ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு?
குறிப்பாக இந்த ஆண்டினுடைய மே மாதத்திற்கு பிறகுலேருந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்திற்கு குரு சனியின் தொடர்பு கிடச்சி. அப்போ வெளிநாடு போக முயற்சி செய்கிறவங்களும் அந்த பீரியடில் மே மாதத்துக்கு பிறகு முயற்சி செய்கிறாங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஒர்க்கு, தொழில், பொருளாதாரம் இது மூணு சார்ந்தும் உங்களுக்கு இருக்கிற அழுத்தம் எல்லாமே மே மாதத்திற்கு பிறகு ஆண்டினுடைய முற்பகுதியில் இருக்க தான் செய்யும்.
பொதுவா மேஷ ராசிக்காரங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்தந்த விஷயத்துலலாம் நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வழிகாட்டுற மாதிரி இருந்தா அது என்னன்னு?
முன்பின் தெரியாதவங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் போடுறது. நல்ல நண்பன் காசு கையெழுத்து போட்டு பத்து லட்சம் வாங்கி கொடுத்தேன், நண்பர் எங்க அவன் ஓடி போயிட்டான். எக்கனாமிக்கலாக எந்த ஒரு அகலக்கால் வைக்கிறதையும் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் தவிர்க்கணும்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷ ராசிக்காரங்களுக்கு ஒரு மார்க் கொடுக்கணும் அப்படின்னா எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
நன்மை இஸ் தீமை அப்படின்னு கொடுக்கணும்னா
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பிறக்க போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பன்னிரண்டு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷ் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பல கட்ட கனவுகள், எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் கை சேருமா அப்படிங்கிற பல ஆசைகளோடு ஒவ்வொருத்தரும் காத்திருக்கோம் அப்படிங்கும் பொழுது பொதுவா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு சார் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு?
இயல்பில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்கியமான கிரகங்கள் குரு பெயர்ச்சி ஆவாங்க. ஆண்டின் இறுதியில் ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆகிறாங்க. சனி ஆல்ரெடி இருக்கிற பொசிஷனில் தான் இருக்கார், மீனத்தை தாண்டி அவர் எங்கேயும் நகரலை. ஸோ இந்த நம்ம வருடம் அப்படின்னு வந்துட்டாலே வருட பலன்கள் எல்லாமே இந்த நான்கு பேர் வருட கிரகங்கள், அதாவது வருடத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிற குரு, ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிற ராகு கேதுக்கள், இரண்டே காலிலிருந்து மூன்று வருடம் தோராயமாக நம்ம இரண்டரைன்னு எடுத்துக்கிறோம், ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிற சனி பகவான். இவங்களுடைய நகர்வுகள் தான் மேஜராக வச்சு பார்ப்போம். அப்படி நகரும் போது கிட்டத்தட்ட அதில் மூன்று கிரகங்கள் ராகு கேது குரு இவங்க பெயர்ச்சி ஆகிறாங்க. இது இயல்புல கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து இந்த ஆண்டு பெயர்ச்சியில் உச்ச பலம் பெறுவார். ஆண்டினுடைய மதியம பகுதியில் பெயர்ச்சி ஆகிறார். குரு வந்து வலுப்பெறுவது அப்படிங்கிறது பொதுவாக பன்னெண்டு ராசிக்குள்ள இயல்புல வேர்ல்டுக்கே ஒரு நல்லது தான். ஏன்னா எப்பெல்லாம் ஒரு சுப கிரகம் ஆட்சி உச்சம் பெறுதோ அப்பெல்லாம் தீமைகள் ஓவராலாக இருந்தாலும் அது ஓவராலாக நன்மையும் எல்லோருக்கும் தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. இருந்தாலும் தாயும் பிள்ளையுமானாலும் வாயும் வயிறும் வேற வேற, சரிங்களா? அவரவர் கர்மாவே அவங்க அவங்கள வழி நடத்தும். நம்ம என்னதான் உலகமே நல்லா இருந்தாலும் யாரும் கஷ்டப்படலன்னு நம்ம சொல்ல முடியாது, சரிங்களா? அந்த விதத்துல பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அவங்க அவங்களுக்கு எந்தெந்த இடங்கள்ல பயிற்சி ஆகுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த இயர் நமக்கு நிச்சயமாக மதிப்பு தரும். இதில் உடனே நம்ம நன்மையாக சொல்கிற யாரும் கனவு கன்ற வேண்டாம், தீமையாக சொல்கிற யாரும் நெகட்டிவாகவும் போயிட வேண்டாம். ஏன்னா இது வந்து ஒரு கோச்சார பலன் தான். இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம். உங்கள் சுயஜாதக தசாபுக்தி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடணும். சரிங்களா?
நிச்சயமா சார். இப்ப முதலாவதா மேஷ ராசி அப்படின்னு சொல்லி எடுக்கும் பொழுது மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு?
முதல்ல இவங்களுடைய ப்ளஸ் அப்படின்னு சொல்லி சொல்லணும்னு வச்சுங்களேன். ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிட்டோம்னா முதல் அமைப்பு, நிறைய பேர் வந்து ஊரை விட்டு ஓடுறதுக்கு, அந்த வெளிநாடு வெளிமாநிலம் வெளியில் போயிட்டு தான் படிக்கணும், ஏன்னா இங்கே எதுவும் காலேஜே இல்லாத மாதிரி, இல்லை இங்கே எதுவும் வேலை வாய்ப்பே இல்லாத மாதிரி நிறைய பேர் அந்த வெளிநாட்டு முகங்களில் இருப்பாங்க. அவங்களுக்கு இது ஒரு சிறந்த ஆண்டு. குறிப்பாக இந்த ஆண்டினுடைய மே மாதத்திற்கு பிறகுலேருந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்திற்கு குரு சனியின் தொடர்பு கிடச்சிரும். அப்போ வெளிநாடு போக முயற்சி செய்கிறவங்களும் அந்த பீரியடில் மே மாதத்துக்கு பிறகு முயற்சி செய்கிறாங்கன்னா ரொம்ப சிறப்பு. வீடு கட்டணும், இல்லை வீடு வாங்கணும், இல்லை இடம் வாங்கணும், நகை வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், இந்த பொருட்சேர்க்கை, சொத்து சேர்க்கை, இது எல்லாவற்றுக்குமே நான்காம் இடம் தான் காரகம். பாக்கியாதிபதி போய் நாலில் மே மாதத்துக்கு பிறகு உச்ச வலு பெறுறார். சரிங்களா? அப்போ பெண்கள் நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, கணவரை திட்டியாச்சும் அடிச்சாச்சும் உதச்சாச்சும் கேட்டிங்கன்னா அந்த மே மாதத்துலேருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் அங்கே உச்ச வலு பெறுறார். அந்த ஐந்து மாதத்தை உங்களுக்கு ஆக சிறந்த மாதமாக நீங்கள் மாற்றிக்கிடலாம். சரிங்களா? எத்தனை சவரன்கிறது உங்கள் கையில், ஆனால் அங்கே குரு கொடுப்பார், வாங்கி வச்சுக்கிடலாம். சரிங்களா? அவங்க அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி. அதனை அடுத்ததாக புதுசாக வீடு கட்டுறவங்க, இல்லை கட்ட ஆரம்பிக்க போகிறவங்க, சிலர்லாம் சொல்லுவாங்க கட்டி ஒரு ரெண்டு வருஷமாக பண பிரச்சனை நின்று போயிருக்குங்க தம்பி அப்படிங்கிறவங்களாம் இந்த பீரியடில் அதை முயற்சிக்கலாம், ரீஒர்க் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டு. வேலையே கிடைக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மேசத்துக்கு வந்து சைட் பை சைடு நமக்கு ஏழரை சனி போய்கிட்டு இருக்கிறது தெரியும். விரைய சனியில் பல பேர் இதை பண்ணலாமா பண்ண வேண்டாமா அப்படின்னு யோசனையிலே ரெண்டரை வருஷத்தை கடத்திடுவாங்க. சரிங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி கால விரயம் பண்ணாமல் மே மாதத்திற்கு பிறகு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சூப்பரான வேலை கிடைக்கலனாலும் சுமாரான வேலை கிடைக்கும், எடு எடுத்துகிட்டு போயிடுறது நல்லது. ஒருவேளை ஜாதக தசாபுக்தி நல்லா இருக்குன்னா ஓகே, நல்லாவே போயிட்டு இருப்பாங்க. ஏழரை சனியாக நடக்குது, நமக்கு ஒன்றும் தெரியலப்பா, நல்லா தான் போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் மே மாதத்துக்கு பிறகு கிடைக்கும். தொழிலில் இருக்கிற நெருக்கடிகள், கொடுத்த பணம் வராமல் அப்படியே பெண்டிங்கில் நிற்குது, தொழிலை நகர்த்தவே முடியலை, ஒர்க்கில் கடுமையான ப்ரெஷர், இந்த ஒர்க்கு, தொழில், பொருளாதாரம், இது மூணு சார்ந்தும் உங்களுக்கு இருக்கிற அழுத்தம் எல்லாமே மே மாதத்திற்கு பிறகு ஆண்டினுடைய முற்பகுதியில் இருக்க தான் செய்யும். அது ஒன்றும் இருபத்தாறு பிறந்த உடனே நமக்கு அறுபத்தாறில் பெருசாயிரும் அப்படிலாம் கிடையாது. மே மாதத்துக்கு பிறகு குரு பெயர்ச்சியாகி பத்தாம் இட தொடர்பில் வரும்போது தான் அது எல்லாமே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். சரிங்களா? அதாவது விரயச்சனி பல விரயங்களை கொடுத்தாலும் பாக்கெட்டில் காசை குரு போட்டுக்கிட்டே இருப்பார் மே மாதத்துக்கு பிறகு, கவலைப்படாதீங்க. அதுக்கு முன்னாடி மே மாதம் வரைக்கும் எடுத்தீங்கன்னா கடன்லேருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ முக்கிய விஷயங்களை ஏதாவது பிளான் பண்ணுறீங்கன்னா அந்த மே டு அக்டோபர் அந்த ஒரு அஞ்சு மாதத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு இவங்களுக்கு. சரிங்களா? கல்வியை பொறுத்த மட்டும் குறிப்பாக உயர்கல்வி இதை தான் படிக்கணும் அதை தான் படிக்கணுங்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் படிச்சிருவாங்க, பிடிச்ச இடத்துல சேர்ந்துருவாங்க. ஸோ ஓவராலாகவே என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் குருவின் தயவாலும் ராகு கேதுக்களின் தயவாலும் பொருளாதாரத்திலையும் சில முக்கிய விஷயங்களையும் இந்த ஆண்டு மேஷம் தப்பிச்சுக்கிடும். சரிங்களா? இது ஒரு நல்ல ஆண்டு, நல்ல விஷயங்கள் இதுதான்.
பொதுவா மேஷ ராசிக்காரங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தந்த விஷயத்துலலாம் நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வழிகாட்டுற மாதிரி இருந்தா அது என்னென்ன விஷயம்?
மூணு விஷயம். குறிப்பாக இதை முதல்ல தொழில் பண்ணுறவங்க முக்கியமாக எடுத்துக்கிடணும். ஏன்னா விர விரயச்சனி போய்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஜனவரி மாதத்திலிருந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மே மத்தியம பகுதி வரைக்குமே குரு வந்து மூன்றாம் இட தொடர்பில் தான் இருக்கார். அது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பொசிஷன் கிடையாது. ப சனியும் பன்னிரெண்டாம் இடம் முழுக்க அலைச்சல் விரயம் நிறைந்த ஒரு ஒரு முதல் ஆண்டினுடைய முற்பகுதி அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை மேஷத்துக்கு. நிறைய விரயங்களை ஏற்படுத்தும். அப்போ தொழிலில் போய் அந்த நேரத்தில் அதிக முதலீடுகள் போடுறது, முக்கியமான எக்கனாமிக்கல் கமிட்மெண்ட்ஸை பொருளாதாரம் சார்ந்து ஏதாவது ஒப்பந்தங்கள் போடுறது, அப்போ அதை தவிர்க்கிறது நல்லது. முன்பின் தெரியாதவங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் போடுறது. நல்ல நண்பன் காசு கையெழுத்து போட்டு பத்து லட்சம் வாங்கி கொடுத்தேன், நண்பர் எங்க அவன் ஓடி போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. சரிங்களா? அதனால் எக்கனாமிக்கலாக எந்த ஒரு அகலக்கால் வைக்கிறதையும் ஃபஸ்ட்டு பார்ட்டில் தவிர்க்கணும். சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டம்னு இருப்பாங்க. ஆனால் ஒரு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி பர்த்டே ஃபங்க்ஷன் கொண்டாடுவாங்க. சரிங்களா? என்ன பண்ணீங்க? கடன் தான் வாங்கணும். அடுத்து என்ன பண்ணுவீங்க? கடன் அடைக்கிறதுக்கு இதை விற்போம் அப்படிங்கிற மாதிரி போயிடக்கூடாது. அதாவது நீங்கள் உங்கள் ஃபங்க்ஷன் நீங்கள் கொண்டாடிக்கிறீங்க, அதில் எனக்கு பொறாமை கிடையாது. விரலுக்கேற்ற வீக்கத்தோடு நம்ம வாழ்க்கையை நடத்தணும். இல்லைன்னா அது ஒரு நாள் சுகத்துக்காக பல நாள் நிம்மதியை இழக்க வேண்டியதாக போயிடும். அது இந்த ஐந்து மாதம் ரொம்ப அதிகமாக நடக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுற்றி சுற்றி நான் சொல்கிறது பொருளாதாரம் தான். அந்த முதல் ஐந்து மாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைகளுக்கு சின்ன சின்னதாக உடல்நல தொந்தரவுகள் அடிக்கடி ஏற்படும். ஸோ அதில் கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்தணும். மற்றபடி மேஜராக இஷ்யூன்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் கிடையாது. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா மேசராசி பெற்றோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பிள்ளைகளோட கொஞ்சம் அப்பப்போ முட்டிக்கணும். சரிங்களா? சின்ன பிள்ளைங்களா இருந்தால் நம்ம அடிச்சா வாங்கிப்பாங்க. ஒரு இருபது வயசுக்கு மேலே நம்மளை திரும்ப அடிக்காத வரைக்கும் நமக்கு சந்தோஷம். சரிங்களா? அதனால் என்னப்பா அப்படிப்பா அப்படிப்பான்னு அந்த வாய் மிரட்டலோடு நின்றுமே தவிர கை நீட்டக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இந்த இடங்களெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்.
இப்போ வந்து இந்த மேஷ ராசிக்காரங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஒரு ஒளிமயமான வருடமா துவங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய தெய்வம், அந்த தெய்வ வழிபாடு என்ன?
நாள், கிழமை, நட்சத்திரம் அதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. தனக்கு மேலான பரம்பொருளே இல்லாத ஒரு தெய்வம் சொல்லக்கூடிய இறைவன் சிவபெருமானினுடைய வழிபாடு மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுன்னு இல்லை, எந்த ஆண்டாக இருந்தாலும் நல்லாவே கை கொடுக்கும். சரிங்களா? இந்த ஆண்டு ஸ்பெஷலாக கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு சில நெகட்டிவ்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஏழரை சனி வேறு போய்கிட்டு இருக்கு. சிவபெருமான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடக்கிறதுனால திருநள்ளாறு படையெடுப்பீங்க. உங்களுக்கு ஒரு சிறிய தகவல், அங்கே போயிட்டு சுவாமியை வழிபடணும். சரிங்களா? சுவாமியினுடைய பணியால் சனி பகவானை வழிபடுறது தவறு, அதை மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க. இறைவன் சிவபெருமான் வழிபாடு மிக சிறந்தது.
கண்டிப்பா சார். சார், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷ ராசிக்காரங்களுக்கு ஒரு மார்க் கொடுக்கணும் அப்படின்னா எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
நன்மை இஸ் தீமை அப்படின்னு கொடுக்கணும்னா அறுபது சதமானம் நன்மை, நாற்பது சதமானம் சற்று கவனமாக இருக்கணும்.
மேஷ ராசிக்காரங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாடாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.